அழிக்காமல் தான் அடங்காத கொடுஞ்சினம் எனக்கு அள்ளி அள்ளினாலும் கொட்டி கொட்டி கிடக்கு. வர்க்க பேதம் பார்த்து வாழ்க்கை நாறி போச்சு. அடையாளம் தூக்கி பிடித்தே அன்பு இங்கே அப்ஸ்காண்டாச்சு. இலவசம் கொடுத்து பல்லளிக்க வச்சு இன்ச்சு இன்ச்சா ஹிந்திய திணிச்சு தொழிலதிபதிகளை தொக்க விட்டு மக்க கிட்ட நிதியை கேட்ப. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டால் கோவிலுக்குள்ள பொண்ணை விட மாட்டான். ராமர் கோயில் கட்டத்தானே லாக்டவுன் காலம் அடிக்கல் வைப்பான். ஆதாரே வச்சிருந்தாலும் குடியுரிமை இங்க கிடையாது. கேள்வி நாங்க கேட்டு புட்டா வச்சாம் பேரு தேச துரோகி. தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு நாலு வண்ண தேசிய கொடிய ஒத்த கலரா மாத்த துடிக்கிற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு பேச்சில் மட்டும் நாட்டை மயக்கிட்டு பாமர மக்களை பாடாப்படுத்துற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு பாசமாக புள்ளைய வளர்த்துட்டு சாதியானவ கொலைகள் செய்கிற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு பன்னாட்டு நிறுவனங்கள் பணங்காசு பார்க்க வளங்களை அளிக்கிற நாட்டின் முதல் குடி மகன் என்றென்றே ஆனாலும் கோவிலுக்குள்ள மட்டும் போக கூடாதே. சோ கால் அறிவு கேள்வி கேட்காதே, கேட்டாக்கா தேச துரோகி என்றே சொல்லும் நம்மூரு. பேரிடர் காலத்தில் கூட சரக்க பத்தி சர்க்கார் நினைக்கும். அதிகார திமிரில் ஆயிரம் ஜெய்ஸ்ரீ கொளுத்தும் கொளுத்தும். சைலண்டா சாதி கொடுமைய மூட்டி வீட்டும் சாக்கடை மக்கா, உமக்காக இந்த வரிகள் உன்னிப்பா நீ கேட்டுக்கோடா. சாதி சான்றிதழ் கிழித்தால் சாதி ஒழியும் என சொல்லும் கூட்டமே, வருமான சான்றிதழ் கிழித்தால் வறுமை ஒழியுமா? சொல்லு சொல்லு செல்லமே. வளங்களை தான் அழிக்காம வளர்ச்சியை நீயும் கொடுத்தாக்கா வாய் நிறையா வாழ்த்து சொல்லுவோம். வாடா தங்கமேனு தூக்கி கொஞ்சுவோம். உரிமையை பறிக்கிற உயிர்களை கொளுத்துற வரிகளை திணிக்கிற வறுமையை புகுத்துற சிலைகளை திறக்கிற மலைகளை உடைக்கிற மீத்தேன் எடுக்கிற சோத்தை கெடுக்கிற புது புது இந்தியா பெத்து பெத்து போடுற பொழைக்க வழி இல்ல செத்து செத்து சாகுறோம். மலைக்குழி சாவுக்கு கருவியை கேட்டா மனு தர்மத்தை தூக்கி நிறுத்துற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு நாலு வண்ண தேசிய கொடிய ஒத்த கலரா மாத்த துடிக்கிற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு பேச்சில் மட்டும் நாட்டை மயக்கிட்டு பாமர மக்களை பாடாப்படுத்துற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு பாசமாக புள்ளைய வளர்த்துட்டு சாதியானவ கொலைகள் செய்கிற தேச துரோகி யாரு? தேசமெல்லாம் தேடு பன்னாட்டு நிறுவனங்கள் பணங்காசு பார்க்க வளங்களை அளிக்கிற. யாரா தேச துரோகி? நீயா இல்லை நானா? உண்மையில் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய இப்படியான முற்போக்கு இயக்கங்களை நம்முடைய பொதுமக்கள் ஆதரவு ஆதரிக்க வேண்டும். வாழ்க பெரியார், வெல்க திராவிடம். நன்றி.